வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் அன்பின் பிரியமே, அமாவாசையினுடைய விடியலில் இந்த கந்தன் உன்னோடு பேசிவிட வேண்டும் என்று நீண்ட நேரமாக துடித்து கொண்டிருக்கின்றேன். உன்னிடத்தில் நான் என்ன சொல்ல வேண்டும் என்று நினைத்து இப்பொழுது உன் முன்னால் நிற்கின்றேனோ அந்த விஷயத்தை சொல்லிவிட்டால் மட்டுமே கந்தனுக்கு அது நிம்மதியை கொடுக்கும். ஏனென்றால் என் பிள்ளையின் வாழ்க்கையில் பல விஷயங்களை பேச வேண்டி நான் வருவதற்கு சில காரணங்கள் உண்டு. மனக்குழப்பத்தோடு நீ நிற்கும் பொழுதும், மனதில் ஏக்கத்தோடு நீ தவிக்கும் பொழுதும், அந்த நேரத்தில் இந்த கந்தன் உன்னை பார்த்து விட்டால் அந்த மனதிற்கு நிம்மதியை கொடுக்க முடியும் அல்லவா? என்னவெல்லாமோ உன் மனதிற்குள் ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது சில விஷயங்கள் உன்னை தெளிவுபடுத்தும், சில விஷயங்கள் மேலும் உன்னை குழப்பமடையச் செய்யும். எந்த விஷயம் கலக்கத்தை ஏற்படுத்துகிறதோ, எந்த விஷயம் குழப்பத்தை உருவாக்குகிறதோ அந்த விஷயத்தை தூர தள்ளிவிட்டு அந்த நிமிடம் உன்னுடைய மனதை நீ தெளிவாக்கினால் கிடைக்க வேண்டிய அத்தனையும் உனக்கு இந்த வாழ்க்கையில் நல்லபடியாக வந்து சேர்ந்து விடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, மலர்களின் வாசம் காற்று வீசும் திசையில் மட்டுமே போகும். ஆனால் ஒருவர் செய்யும் தர்மம் நாலா திசையிலும் பறந்து செல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. ஒருவர் செய்கின்ற தர்மம் எல்லா நிலையிலும் நின்று அவர்களுக்கானதை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. தர்மத்தை செய், நிச்சயமாக வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கின்ற சூழ்நிலைகள் எல்லாமுமே தானாகவே உன்னை விட்டு விலகி ஓடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையை, யாரையுமே திட்டிவிடாதே, யாருக்கும் சாபம் கொடுக்காதே, யாரும் அழிய வேண்டும் என்று மனதார கூட நினைத்து விடாதே. ஏனென்றால் நாம் என்ன நினைக்கிறோமோ அதுதான் நம் வாழ்க்கை. மற்றவர்களுக்கு நாம் என்ன செய்ய நினைத்தாலும் அது மீண்டும் நம்மை வந்து சேர்ந்து விடும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என் குழந்தையே, எதையும் இந்த காலம் ஏற்ற நேரத்தில் அவர்களுக்கு கொடுக்காமல் போகாதல்லவா? அந்த கர்ம வினையை அவர்கள் அனுபவித்துதான் ஆக வேண்டும் அல்லவா? நீ மனம் வருந்தும்படி யார் நடந்து கொண்டாலும் அது அவர்களுக்கும் தண்டனையாக போய் சேரும் என்பதனை நீ மறந்து விடாதே. அது அவர்கள் வாழ்க்கையிலும் பெருந்துன்பத்தை கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. யாரையும் பழிவாங்க வேண்டும் எண்ணம் மட்டும் நமக்குள் தொற்றிக் கொண்டது என்றால் அது உன்னுடைய நிம்மதியை தொலைக்க வைக்கும். காலம் அதன் கருமத்தை கச்சிதமாக செய்யும் வரை நீ சற்று பொறுத்திரு. செய்த பாவத்திற்கான பலன்களை நிச்சயமாக அனுபவிப்பார்கள்.
கொடுத்த ஏமாற்றத்திற்கான பலனை நிச்சயமாக அவர்கள் மீண்டும் பெறுவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நீ அதிகமாக கோபப்படும் பொழுது அந்த கோபத்தில் இருக்கின்ற உன்னுடைய அன்பை யார் புரிந்து கொள்கிறார்களோ, அதிக மனவலியோடு இருக்கும் பொழுது நீ மௌனமாக இருந்து விட்டாயானால் அந்த மௌனத்தில் உன்னுடைய வார்த்தைகளை யார் புரிந்து கொள்கிறார்களோ அவர்களே உனக்காக படைக்கப்பட்ட உண்மையான உறவுகள். இந்த உறவுகளை எல்லாம் எக்காரணம் கொண்டும் இந்த வாழ்க்கையில் நாம் தொலைத்து விடக்கூடாது. அமாவாசை நாள் என்பது உன்னுடைய முன்னோர்கள் உன் குடும்பத்திற்காக உன் இல்லம் தேடி வரக்கூடிய நேரம். உன் வீட்டிலிருந்து பல நன்மைகளை அவர்கள் செய்யக்கூடிய நேரம். நான் சொன்னது போல ஒரு உறவாக இவர்கள் உன் இல்லம் தேடி வருகின்ற இந்த நாளில் அப்பன் நான் சொல்வது எல்லாம் உன் மனதிற்குள் நிற்கட்டும். கலக்கம் கொள்ளாமல், தேவையில்லாத விஷயங்களை பற்றி யோசிக்காமல் உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை பற்றி நீ சற்று சிந்திக்க தொடங்கு. நிச்சயமாக அப்பன் முருகன் நம்மை தேடி வருவதை நீ உணர்ந்து கொள்வாய். முடிந்து போனதை நினைத்து வருந்தவும் வேண்டாம், வரப்போவதை நினைத்து கவலைப்படவும் வேண்டாம். உனக்கு நடப்பவை அனைத்தும் உன்னை பலப்படுத்தத்தான் நடக்கிறது. சோதனையில் சோர்ந்து போகாதே. எதையும் மனவலிமையோடு எதிர்கொள். இந்த நிலையும் நிச்சயமாக மாறும். எதற்கும் என் குழந்தை கவலைப்படாதிரு. எல்லாவற்றையும் இந்த வாழ்க்கையில் உனக்கென நான் நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, எந்த நேரத்திலும் நமக்கான விஷயங்களை நாம் சரியாக பெற்றுக்கொள்ளும் பொழுது இந்த வாழ்க்கை நமக்கு வேண்டிய ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று நமக்கு சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நம்மை சுற்றி வருகின்ற அத்தனை வாய்ப்புகளையும் நமக்கு நல்லபடியாக பெற்று கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. தெளிவில்லாத பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நமக்கு நடக்கும் பொழுது அதையெல்லாம் தெளிவான மனநிலையோடு நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். முகத்தின் அழகோ முதுமை நெருங்கினால் மாறும் தன்மை உடையது. அன்பை வெளிப்படுத்தும் அகத்தின் அழகே ஆயுள் முடியும் வரை ஆரோக்கியத்தோடு இருக்கக்கூடியது என்பதனை எப்பொழுதும் தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, சரியானபடி எல்லா விஷயங்களும் நமக்கு நடக்கும் என்று நீ நம்பும் பொழுது இந்த வாழ்க்கையில் அத்தனை மாற்றங்களும் ஒரு சேர நம்மை வந்து நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த சூழ்நிலை உன்னை எப்படியும் மாற்ற நினைக்கும். இடையில் உன் வாழ்க்கையில் வந்து மனதில் பல நினைவுகளை கொடுத்துவிட்டு சென்ற இதயத்திற்கு முன்னால் நீ நல்லபடியாக வாழ வேண்டும் என்று நினைக்க வேண்டுமே தவிர அவர்களையே எண்ணி எண்ணி தேவையில்லாது உன் மனதையும் உன் உடலையும் கெடுத்து கொண்டு தவறான பாதைக்கு செல்ல ஒருபோதும் முடிவெடுத்து விடக்கூடாது.
நமக்கு யாரும் இல்லை என்று நீ நினைப்பது தவறு. உன்னை சுற்றி யாரெல்லாம் இருக்கிறார்கள் என்பதனை புரிந்து கொள்ள நீ முதலில் எப்பொழுதாவது முயற்சி செய்திருக்கிறாயா? நமக்கு நல்லதை நடத்த யார் வருவார்கள் என்று ஒரு முறையாவது என் குழந்தை நீ யோசித்திருக்கிறாயா? இதையெல்லாம் நீ யோசித்திருக்க வேண்டும். என்றோ இந்த காரியங்களை எல்லாம் நீ செய்திருக்க வேண்டும். என் குழந்தையே, உனக்கு எப்பொழுதும் தன்னை பற்றிய தாழ்வு மனப்பான்மை இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த தாழ்வு மனப்பான்மை எப்பொழுது உன்னை விட்டு செல்கின்றதோ அப்பொழுதே உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கத் தொடங்கிவிடும். அடுத்தவர்களின் கற்பனைகளுக்கு பதில் சொல்ல வேண்டியது கிடையாது. யார் மீதும் நாம் வெறுப்பை காட்டி எதுவும் இங்கு மாறிவிடப் போவதும் கிடையாது. எதையும் அமைதியாக கடந்து போ. நடப்பது நிச்சயமாக நடக்கட்டும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, வலிகளும் வேதனைகளும் வாழ்க்கையில் எப்படியெல்லாம் வரும் தெரியுமா? சோதனைகளும் துன்பங்களும் இந்த வாழ்க்கையில் எப்பேற்பட்ட நன்மைகளை கொடுக்கும் தெரியுமா? என் குழந்தை, இதையெல்லாம் தெளிவாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். சரியானபடி இந்த வாழ்க்கையில் நிறைவாக நீ எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். மன நிறைவோடும் மன மகிழ்ச்சியோடும் நீ எதிர்கொள்கின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கான பேரதிசயத்தை நிச்சயமாக நடத்தட்டும். உனக்கான பெருமகிழ்ச்சியான விஷயங்களை உறுதியாக கொண்டு வரட்டும். எதையும் தாண்டி என் பிள்ளை நீ எதையும் தொலைக்காதே. இனிமேல் உன் வாழ்க்கை உனக்கான உச்சத்தை தொடட்டும். இனி இந்த வாழ்க்கை உனக்கான அதிசயத்தை நடத்தட்டும். முயற்சி என்னும் படிக்கட்டில் ஏறினால்தான் வெற்றி எனும் இலக்கை அடைய முடியும் என்பது உனக்கு நன்றாக தெரியும் அல்லவா? அந்த இலக்கை நோக்கி பயணம் செய். தெய்வத்திடம் கேட்கின்ற வேண்டுதல் எல்லாம் என்னவாக இருக்கிறது தெரியுமா? உன்னிடத்தில் பொன் வேண்டேன், மண் வேண்டேன், உண்மையாயிருந்து இருந்து மனம் நொந்து கிடக்கின்றேன். எனக்கு கொஞ்சம் நடிக்க கற்றுக்கொடு. என்னிடம் நல்லவர்களைப் போல நடிப்பவர்களிடம் நானும் கொஞ்சம் நடித்து விட்டு போகிறேன் என்று என் முன்னால் கேட்கின்ற பிள்ளைகளை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். சரி, செய்ததற்கான பலனை அவர்கள் அனுபவிக்கட்டும். அதே தவறை நீயும் செய்து உன்னுடைய மனதில் இருக்கின்ற நல்ல விஷயங்களை கெடுத்து கொள்ளாதே. உனக்கு எப்பொழுதும் நல்லதே நடக்கட்டும். எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு நன்மைகளையே கொடுக்கட்டும்.
கடந்து வந்த பாதைகள் எல்லாமும் உனக்கான பேரதிசயத்தை நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கை வெற்றியின் உச்சத்தை எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். நடப்பதையெல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை புரிந்து கொள். எதிர்வரக்கூடிய நேரங்கள் அத்தனையும் உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை முடிவு செய்து கொள். வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.